மேற்கு கரையில் தாக்குதல், பாலஸ்தீனியர்களை கைது செய்யும் இஸ்ரேல். மீறப்படும் ஒப்பந்தம், லெபனானில் வீடுகளை தீ வைத்து கொளுத்தும் இஸ்ரேலிய படைகள். பெற்றோரை பிரிந்து பாலஸ்தீனிய குழந்தைகளை காசாவில் இணைக்கும் யுனிசெஃப். ஜே இருபது எஸ் போர் விமானம் சீனாவை சமாளிக்குமா அமெரிக்கா? switzerland இல் இஸ்லாமிய பெண்கள் அணியும் புர்காவிற்கு அந்த நாட்டு அரசு தடை விதிப்பு. ட்ரம்பின் ஹோட்டலின் வெளியே வெடித்து சிதறிய டெஸ்லா வாகனம். பதினாறு முறை புத்தாண்டு கொண்டாடும் sunita williams சர்வதேச விண்வெளி மையம் தெரிவிப்பு. கடலில் விழுந்து நொறுங்கிய சிறிய ரக விமானம். இஸ்ரேலிய ராணுவம் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை நகரமான கல்கிலியாவை தாக்கி அங்குள்ள பாலஸ்தீனியர் ஒருவரை கைது செய்துள்ளதாக பாலஸ்தீன தகவல் மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை முழுவதும் அல் ஜசீரா ஒளிபரப்பு செய்வதற்கும் வேலை செய்வதற்கும் பாலஸ்தீனிய அதிகாரம் தடை விதித்துள்ளது. நேற்றைய தினம் அல் ஜசீரா ஊழியர்களுக்கு இந்த முடிவு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் அதிகாரப்பூர்வ பாலஸ்தீனிய செய்தி நிறுவனம் தவறான தகவல் தூண்டுதல் மற்றும் பாலஸ்தீனிய விவகாரங்களில் தலையிடுதல் ஆகியவற்றை மேற்கோள் காட்டுவதாக கூறியுள்ளது. முன்னதாக அல் ஜசீரா இஸ்ரேலிய ராணுவம் மற்றும் அரசாங்கத்தால் இஸ்ரேல் மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் தடை செய்யப்பட்டது. மேற்கு கரையில் இஸ்ரேலிய ராணுவ தடை புதுப்பிக்கப்படவில்லை. ஆனால் பொதுஜன முன்னணியானது விடயங்களை தன் கைகளில் எடுத்துக்கொண்டு வலையமைப்பை தடை செய்ய முடிவு செய்துள்ளது. இப்போது பொதுஜன முன்னணியானது ஜெனினின் ஆயுதமேந்திய போராளிகளை மட்டும் ஒடுக்கவில்லை, ஆனால் சமூக ஊடகங்களில் அதிகாரத்தை விமர்சித்தவர்களையும் ஒடுக்கின்றது. அந்த விமர்சகர்களில் சிலரை பொதுஜன முன்னணி கைது செய்து துஷ்பிரயோகம் செய்யும் பல வீடியோக்கள் உள்ளன. கடந்த நான்கு வாரங்களில் ஜெனினின் மீதான இந்த தாக்குதல்களில் குறைந்தது பதினோரு பாலஸ்தீனியர்களை கொன்றுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. லெபனான் தேசிய செய்தி நிறுவனம் நவம்பர் இறுதியில் அமலுக்கு வந்து ஒரு போர் நிறுத்தத்தை தொடர்ந்து மீறும் வகையில் பின் ஜபீலில் உள்ள ஐட்டரூன் நகரில் பல வீடுகளை இஸ்ரேலிய வீரர்கள் தீ வைத்து எரித்தனர் என்று தெரிவித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் இஸ்ரேல் படைகள் ஐதா அல்ஷாப் நகரில் உள்ள வீடுகளையும் குண்டு வீசி தாக்கின என்று குறிப்பிட்டுள்ளது. ஹிஸ்புல்லாவுடன் போர் நிறுத்த உடன்படிக்கைகளுக்கு உடன்பட்ட போதிலும் இஸ்ரேல் லெபனான் மீது தினசரி தாக்குதலை நடத்தி வருகின்றது. அறுபது நாட்களில் தெற்கு லெபனானிலிருந்து இஸ்ரேல் வெளியேற வேண்டும் என்றும் ஹிஸ்புல்லா லிட்டானி ஆற்றின் வடக்கே செல்ல வேண்டும் என்றும் போர் நிறுத்த ஒப்பந்தம் குறிப்பிடுகின்றது. ஆனால் இஸ்ரேல் இப்போது தெற்கில் ஹிஸ்புல்லாவின் விரிவான ஆயுதங்கள் மற்றும் மீண்டும் கட்டியெழுப்புவதற்கான அவர்களின் முயற்சிகள் திரும்பப் பெறுவதற்கான காலக்கெடுவை மறுபரிசீலனை செய்ய வழிவகுக்கும் என்று தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் குழந்தைகள் நிறுவனம் காசாவில் இஸ்ரேலின் போருக்கு மத்தியில் பிரிந்த இரண்டு பாலஸ்தீனிய சிறுமிகளை அவர்களது பெற்றோருடன் மீண்டும் இணைத்துள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலிய குண்டுவெடிப்புகளுக்கு மத்தியில் குறித்த சிறுமிகள் வடக்கு காசாவில் தங்கியிருந்ததாகவும் பெற்றோர் தெற்கே மாற்றப்பட்டதாகவும் நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் ஒரு வருடத்திற்கு மேலாக பிரிந்த பின்னர் அவர்கள் மத்திய காசாவில் உள்ள டெய்ர் எல் பாலாவில் மீண்டும் இணைந்தனர். இதுவரை அறுபதுக்கும் மேற்பட்ட குழந்தைகளை அவர்களது பெற்றோருடன் மீண்டும் இணைக்க முடிந்துள்ளதாக யுனிசெப் தெரிவித்துள்ளது. பதினேழாயிரம் குழந்தைகள் துணையின்றி அல்லது பெற்றோரிடமிருந்து பிரிந்ததாகவும் ஏஜென்சி மதிப்பிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நவீன சீனாவின் தந்தை என போற்றப்படும் மாசேதுங்கின் நூற்றி முப்பத்தி ஓராவது பிறந்த நாளில் ஆறாவது தலைமுறை போர் விமானத்தை அறிமுகப்படுத்தியுள்ளதுடன் இந்திய எல்லைக்கு அருகே பிரம்மபுத்திரா ஆற்றில் உலகின் மிகப்பெரிய அணை திட்டத்தையும் சீனா அறிவித்துள்ளது. இந்த நிலையில் மேலும் தெரிய வருகையில் டெடார் மற்றும் மேம்பட்ட உபகரணங்கள் மூலம் கண்டுபிடிக்க முடியாத சீனாவின் முதல் டெல்த் வகை போர் விமானம் ஜே இருபது ஆகும். இந்த போர் விமானங்களை சமாளிக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆறாவது தலைமுறை போர் விமானங்கள் மூலம் அடுத்த தலைமுறை வான்வெளி ஆதிக்கம் என்ற திட்டத்தை அமெரிக்கா அறிவித்தது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டுக்குள் இந்த போர் விமானங்கள் பயன்பாட்டிற்கு வரும் என்று அமெரிக்க விமானப்படை தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் ஆறாவது தலைமுறை போர் விமானத்தின் முதல் விமானம் பறந்த வீடியோவை சீனா வெளியிட்டுள்ளது. சீன வான்வெளியில் காணப்பட்ட இந்த போர் விமானம் அதிநவீன தொழில்நுட்பங்களை உள்ளடக்கியதாக கூறப்படுகின்றது. ட்ரோன்களுடன் தடையற்ற ஒருங்கிணைப்புடன் செயல்படும் இந்த புதிய விமானம் நவீன வான்வெளி போர்களில் விமானிகளுக்கு பெரும் உதவியாக இருக்கும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. அதிக தொலைவில் உள்ள இலக்குகளையும் கண்டறிந்து தாக்கும் அதிநவீன டெடார் அமைப்புகளுடன் இந்த விமானம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இரண்டு இருக்கைகள் கொண்டு சென்டு ஜே இருபது எஸ் போர் விமானம் அடுத்த தலைமுறை போர் தொழில்நுட்பத்திற்கான போட்டியில் அமெரிக்காவை சீனா முந்துகிறது என்று கூறப்படுகின்றது. இது உலகின் முதல் ஆறாவது ஜென் போர் விமானம் என்றும் இது அமெரிக்காவின் next generation air dominance jet திட்டத்துடனான நேரடி போட்டியாகும் என்று தெரிவித்துள்ளது. ஐரோப்பிய நாடான switzerland இல் இஸ்லாமிய பெண்கள் அணியும் புர்காவிற்கு அந்த நாட்டு அரசு தடை விதித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் இது தொடர்பாக அந்த நாட்டின் ஆளும் பெடரல் கவுன்சில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, புர்காவிற்கு தடை என்ற உத்தரவு தொடர்பான தீர்மானம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நிறைவேற்றப்பட்டது. இது வரும் ஜனவரி முதலாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது என்று அறிவித்திருந்தது. விமானங்கள், தூதரக வளாகங்கள் ஆகிய இடங்களில் இந்த தடை உத்தரவு அமல்படுத்தப்படாது. இந்த நிலையில் வழிபாட்டு தலங்கள், பிற புனித தலங்களிலும் மசூதிகளுக்கும் இந்த உத்தரவு பொருந்தாது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தடையை மீறுபவர்கள் உடனடியாக பத்தாயிரம் ரூபாய் அபராதம் செலுத்த வேண்டும். அவ்வாறு செலுத்த மறுத்தால் அதிகபட்சமாக ஒரு லட்சம் ரூபாய் வரை செலுத்த நேரிடும் என்று தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் switzerland இல் பெண்கள் முகத்தை மறைக்கும் வகையிலான புர்கா அணிவதற்கு தடை என்ற உத்தரவு நேற்றைய தினம் அமலுக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்டு டிரம்பிற்கு சொந்தமான ஹோட்டலுக்கு முன்பு டெஸ்லா சைபர் ட்ரக் தீப்பிடித்து வெடித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மேலும் ஏழு பேர் படுகாயமடைந்த நிலையில் இச்சம்பவம் தொடர்பான வீடியோ காட்சிகளை கொண்டு காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டனர். இந்த நிலையில் விசாரணைக்கு பின் போலீசார் கருத்து தெரிவிக்கையில் தீ விபத்திற்கு முன்பு டெஸ்லா சைபர் ட்ரக் ஒன்று ஹோட்டலுக்கு முன்பு வந்து நின்ற நிலையில் பட்டாசு வெடிப்பதைப் போல வெடித்து தீப்பிடித்துள்ளது என்று தெரிவித்துள்ளனர். இதற்கு எலான் மஸ்க் எக்ஸ் தளத்தில் கூறியிருப்பதாவது, டெஸ்லா சைபர் ட்ரக்கில் கொண்டுவரப்பட்ட வெடிகுண்டு காரணமாக வெடி விபத்து ஏற்பட்டதாகவும் இது வாகன தீ விபத்திற்கு தொடர்பில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே வெடி விபத்திற்கான காரணத்தை கண்டறியும் பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சர்வதேச விண்வெளி மையத்தில் உள்ள sunita williams குழுவினர் பதினாறு முறை புத்தாண்டு கொண்டாடுவார்கள் என்று சர்வதேச விண்வெளி மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் அமெரிக்க விண்வெளி வீராங்கனையான இந்திய வம்சாவளியை சேர்ந்த sunita williams கடந்த ஏழு மாதங்களாக உள்ளார். விண்வெளிக்கு sunita williams சென்ற விண்கலத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக பூமிக்கு திரும்ப முடியாமல் சிக்கியுள்ளார். இந்த நிலையில் இது தொடர்பில் சர்வதேச விண்வெளி மையம் கருத்து தெரிவிக்கையில், பூமிக்கு மேல் நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் மிதந்து கொண்டிருக்கும் எக்ஸ்பெடிஷன் எழுபத்தி இரண்டு குழுவினர் பூமியை சுற்றி வரும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறக்கும் தருணத்தில் பதினாறு சூரிய உதயங்களையும் அஸ்தமனங்களையும் கண்டார்கள் என்று குறிப்பிட்டுள்ளது. இலங்கை அணிக்கும் நியூசிலாந்து அணிக்கும் இடையிலான மூன்றாவதும் இறுதியுமான இருபதுக்கு இருபது போட்டி இன்று நெல்சனில் இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் இருபதுக்கு இருபது போட்டியில் இலங்கை அணி ஏழு ஓட்டங்களால் வெற்றியீட்டியுள்ளது. நெல்சனில் அமைந்துள்ள ஷாக்டன் ஓவல் மைதானத்தில் நடைபெற்று இந்த போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற நியூசிலாந்து அணி முதலில் களத்தடுப்பை தெரிவு செய்தது. இதன்படி முதலில் துடுப்பெடுத்த ஆடிய இலங்கை அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்கள் நிறைவில் ஐந்து விக்கெட்டுகள் இழப்பிற்கு இருநூற்றி பதினெட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. மேலும் இலங்கை அணி சார்பில் அதிகபட்சமாக குசல் பெரேரா நாற்பத்தி ஆறு பந்துகளில் நூற்றி ஒரு ஓட்டங்களையும் இலங்கை அணி தலைவர் சரித் அசலங்க இருபத்தி நான்கு பந்துகளை எதிர்கொண்டு நாற்பத்தி ஆறு ஓட்டங்களையும் பெற்றுக் கொண்டார். இதே நேரம் குசல் மெண்டிஸ் இருபத்தி இரண்டு ஓட்டங்களையும் அவிஸ்க பெர்னாண்டோ பதினேழு ஓட்டங்களையும் பெத்தும் நிஷங்கு பதினான்கு ஓட்டங்களையும் பெற்றுக் கொண்டனர். இருநூற்றி பத்தொன்பது ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு பதிலுக்கு துடுப்பெடுத்து ஆடிய நியூசிலாந்து அணி இருபது ஓவர்கள் நிறைவில் ஏழு விக்கெட்டுகள் இழப்பிற்கு இருநூற்றி பதினோரு ஓட்டங்களை பெற்று தோல்வியை தழுவியது. நியூசிலாந்து அணி சார்பில் ரச்சின் ரவீந்திரா அறுபத்தி ஒன்பது ஓட்டங்களையும் டிம் ரொபின்சன் முப்பத்தி ஏழு ஓட்டங்களையும் மிச்சேல் முப்பத்தி நான்கு ஓட்டங்களையும் பெற்றுக் கொண்டனர். இரண்டுக்கு ஒன்று என்ற அடிப்படையில் நியூசிலாந்து அணி இருபதற்கு இருபது தொடரை கைப்பற்றியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் சிறிய ரக விமானம் ஒன்று கடலில் விழுந்து நொறுங்கியுள்ளது. குறித்த சம்பவத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் தெரிய வருகையில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் இலகுரக விமானம் ஒன்று விபத்தில் சிக்கியுள்ளது. குறித்த விபத்தில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயதான இந்திய வம்சாவளி மருத்துவர் மற்றும் பாகிஸ்தான் விமானி ஆகியோரை உயிரிழந்துள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.